வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த காலை நேரத்தில் உன்னை நான் தேடி வருவதற்கு காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் என்று சொல்லவே தான் வந்துள்ளேன். அதுவும் முக்கியமான காரணம்தான். என்னவென்றால், உன்னுடைய மனதில் தேவையில்லாத சில எண்ணங்கள் காலை மாலை இரவு இப்படியெல்லாம் இல்லாமல் எல்லா நேரமும் யோசித்து கொண்டே இருக்கிறது. அந்த தேவையில்லாத விஷயம் உன் வாழ்க்கையில் நீ சிந்திக்க வேண்டாம். நீ தேவையில்லாமல் சிந்திக்கும் விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்காது. அதை நினைத்து பயப்படாதே என்று சொல்லத்தான் வந்தேன். காலை எழுந்த உடனேயே நல்ல விஷயத்தை பற்றி யோசி. எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நீ நல்லதை பற்றி யோசிக்கிறியோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நீ ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை எல்லாம் பார்த்து விட்டாய். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தனியாக ஒரு விஷயத்தை பார்ப்பதற்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் உன் வாழ்வில் எல்லாமே உனக்கு தவறாக நடந்தது. ஆனால் ஒவ்வொன்றிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்துக் கொண்டுதான் நான் இருக்கிறேன் இந்த வாராகி. எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குழப்பத்தை மட்டும் நீ நிறுத்தாமல் குழம்பிக் கொண்டே இருக்கிறாயோ அது வரைக்கும் உனக்கு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறாய். மனதால் தேவையில்லாத குழப்பத்தில் நீ பயந்து திண்டாடி நிற்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் பயப்படும் அளவுக்கும் எந்த விஷயம் இனிமேல் நடக்காது. இந்த விடிவு காலையில் நான் சொல்கிறேன், இந்த விடிய காலையில் நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் பயந்து பயந்து நீ இருக்கும் ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்காது. பயமே இல்லாமல் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் உன்னை மீட்டெடுப்பேன். பயமே இல்லாத வாழ்க்கையாகவும் சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கையாகவும் நான் உனக்கு தருவேன். ஏற்கனவே இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், ஏற்கனவே நீ சந்தித்த நிறைய பிரச்சனைகள் தான். அந்த அனைத்து பிரச்சனைகளையும் நான் மாற்றுவேன் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து. எனக்கு தெரியும் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, எதனால் உன்னுடைய மனநிலைமை இப்படியானது, எதற்கெல்லாம் நீ பயப்படுகிறாய், எந்த விஷயம் நடக்கக்கூடாது என்று நினைக்கிறாய் என்று அனைத்துமே எனக்கு தெரியும். எதுவுமே எனக்கு தெரியாதது கிடையாது. எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எந்த விஷயத்திற்காக நீ பயப்படுகிறாய், ஏன் திடீரென்று உன்னுடைய மனதில் இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் தோன்றியது என்று. ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு பயமான விஷயமும் நடக்காமல் இந்த வாராகி பார்த்துக் கொள்வேன்.
இந்த வாராகியை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இந்த வாராகி எப்பேற்பட்டவர் என்று தெரியுமா? மற்றவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக நீ வணங்குகிறாய். ஆனால் இந்த வாராகி யார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வெற்றியின் நாயகி, ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றுவேன். உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் துணையாக இருப்பேன். என்னை நம்பி ஒரு முறை வாராகி அம்மா என்று சொல்லிவிட்டால் போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் துணை நின்று அவர்களை முன்னோக்கி கொண்டு வருவேன். அவர்கள் எவ்வளவு இருட்டில் இருந்தாலும் வெளிச்சத்திற்கு நான் கொண்டு வருவேன். அப்பேற்பட்டவள் நான். நிச்சயமாக உன் மனதில் இருக்கும் குழப்பத்தை தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய வாழ்வில் நிச்சயமாக ஒரு நல்ல ஒளி பிறக்கும். அமைதியான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். தேடி தேடி போய்கொண்டிருந்த எல்லா விஷயத்திலும், ஆனால் இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நன்றாக தேடி தேடி வரும். ஏற்கனவே பல பிரச்சனைகளை சந்தித்தாய். எல்லா பிரச்சனையும் முடித்து வைப்பேன். புதிதாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வருவேன். எப்பொழுதும் நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்வேன். துரோகிகள் எப்பொழுதும் இனி உன் வாழ்க்கையில் கிடையாது. உன்னை ஏமாற்றுபவர்கள் கிடையாது. இனி யாரும் உன்னிடம் வந்து ஒரு பொழுதும் சண்டை போடவே மாட்டார்கள். அமைதியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். தேடி தேடி உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு விஷயங்களையும் இன்பமாகவே நான் செய்து உன்னை வாழ வைப்பேன். காலங்கள் நிச்சயமாக உன் பக்கமானது மாறும். நீ எதையும் தவறாக நினைக்க வேண்டாம். நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு இரு. வாழ்வில் இந்த வாராகி உனக்கு தாயாகவும் ஒரு நல்ல தோழியாகவும் நல்ல உறவாகவும் இருந்து உன்னை நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு வழிக்கு கொண்டு வருவேன். அமைதியான வாழ்க்கையை வாழ நான் உனக்கு உதவியை செய்வேன். எந்த ஒரு காலகட்டமும் நீ பயந்து போய் எந்த ஒரு விஷயத்திலும் நிற்க வேண்டாம். ஏதாவது உதவி என்றால் வாராகி என்று நீ அழைத்தால் மட்டுமே போதும். இந்த வாராகி உடைய துணை உனக்கு கிடைத்துவிடும். அது மட்டும் அல்லாமல் எல்லா உதவியையும் நான் உனக்கு தக்க சமயத்தில் செய்து விடுவேன். என்னுடைய பொன்னான பிள்ளைக்கு இனிமேல் வாழ்க்கையில் எல்லாம் பொன்னாகவே நடக்கும். இனிமேல் அழ தேவையில்லை, துடிக்க தேவையில்லை, தேவையில்லாமல் குழம்ப தேவையில்லை. ஏனென்றால் இனிமேல்தான் உன் வாழ்வில் எல்லாமே சுபமாகவும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த விடிய காலையில் நான் உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன். உன்னுடைய வாழ்வில் நீ தேடிக்கொண்ட இருந்த அனைத்து விஷயங்களும் நல்லதையே செய்கிறேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உன்னை நிச்சயமாக நான் வாழ வைக்கிறேன். இனிமேல் தான் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய ஒரு அத்தியாயமே துவக்க இருக்கிறது. அதனால் இது நடக்குமோ அது நடக்குமோ என்று கவலைப்படாமல் நான் தரும் இந்த இன்பமான வாழ்க்கையை பெற்று சந்தோஷமாக இருக்கும் வழியை மட்டும் பார். நீ தேடிக்கொண்டு இருக்கும் வாழ்க்கை இனி உன்னை தேடி ஓடி வரும். நீ என்னுடைய பிள்ளை. உன்னை வாழ வைப்பதும் உன்னை அழகாக பார்த்து கொள்வதும் என்னுடைய கையில்தான் இருக்கிறது. புரிகிறதா? நம்புங்கள். இந்த வாராகி நிச்சயமாக உங்களுடன் தான் இருக்கிறேன் என்று நம்புங்கள். நீங்கள் எந்த அளவு நம்பிக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்கிறீர்களோ அந்த விஷயம் நிச்சயமாக வெற்றி பெறும். காலம் முழுவதும் நீங்கள் இப்படியே இருப்பீர்கள் என்று நினைக்காதீர்கள். இந்த நிலைமை நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். நிச்சயமாக அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு நிச்சயம் ஒரு நல்ல விஷயத்தை இந்த வாராகி செய்வேன். பெற்று உன்னை இந்த பூமிக்கு கொண்டு வந்த உன்னுடைய தாயை நீ பெருமை சேர்க்கும் வகையில் நிச்சயமாக நல்ல புது காரியத்தை செய்து வெற்றி பெறுவாய். இந்த வாராகியாகிய நான் உன்னை நிச்சயமாக வாழ வைப்பேன். எந்த ஒரு நிலையிலும் உன்னை கீழே போக விடவும் மாட்டேன். உன்னை இதே போல அழ வைத்து வேடிக்கை பார்க்கவும் மாட்டேன். நல்ல நேரம் பிறந்ததினால் இனி நல்லதே நடக்கும். காலம் முழுவதும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைத்து உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து நிச்சயமாக அமோகமான விஷயத்தையெல்லாம் தருவேன். நம்பினால் உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். இவ்வளவு சொல்லியும் நீ நம்பவில்லை என்றால் இதற்கு மேல் நடக்கும் பொழுது நம்பிக்கொள். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகினா. ஜெய் வாராகி.